Hi friends, welcome to Rajini Arumugam. Vettaiyan படத்தோட ரிலீஸ் எப்போன்னு ரசிகர்கள் நீண்ட நாள் தவமாக காத்திருந்த கேள்விக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க லைக்கா நிறுவனம். ஆம், நேற்று அறிவிக்கிறோம்னு சொன்னாங்க. கரெக்டாக பத்து மணிக்கு வந்து இன்னைக்கு காலையில் ட்விட்டரில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா கன்ஃபார்மாக தெரிவிச்சிருக்காங்க. தலைவர் ஃபேன்ஸுக்கு ஒரே ஹாப்பி. ஏன்னா படத்தை வந்து ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் பண்ணலாமா இல்லை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாமான்னு ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு இருந்தது. குழப்பம் வந்து ரசிகர்கள் மத்தியிலையும் இருந்துச்சு. தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்களா ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்களான்னு. இப்போ கன்ஃபார்மே அறிவிச்சிட்டாங்க ஆயுத பூஜைக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு. அந்த பண்டிகையில் தான் வந்து தொடர்ந்து வந்து அஞ்சு நாள் வந்து லீவு. ஸோ வசூலில் வந்து மரண மாஸ் காட்டுறதுக்கு இந்த வேட்டையன் ரெடியாக இருக்கியா. மேலும் வேட்டையனோட சூர்யா நடித்த கங்குவா ரிலீஸ் ஆகுது. எங்களுக்கு வந்து ரசிகர்களுக்கெல்லாம் அதை பற்றிலாம் கவலை இல்லை. எந்த படம் ரிலீஸ் ஆனால் என்ன, எங்களுக்கு வந்து தலைவன் படம் ரிலீஸ் ஆனால் போதும் அப்படிங்கிற குஷியில் இருக்கிறாங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து போலீஸ் காப்பில் இருக்கிற ஸ்டில்ஸை வெளியிட்டு மரண காட்டு காட்டியிருக்கு லைக்கா. இந்த ஸ்டில்ஸ்லாம் பார்க்கும்போது எவ்வளோ செமையாக இருக்காரு. போலீஸ் கெட்டப்னா தலைவருக்கெலாம் அப்பா அதெல்லாம் பழைய படத்தில் வந்து மூன்று முகம் மூன்று முகம் எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ ரீசெண்டாக தர்பார், ம் தர்பார் இது அப்பா எவ்வளோ இளமையாக இருக்கார். வயசு ஏற ஏற வயசு ஏறுதா இல்லை இறங்குதான்னு தெரியல தலைவருக்கு. அந்த மாதிரி அழகாக அப்படியே முகம் வந்து அழகு அப்படியே அப்பா கண்ணை பறிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின ஒன்று எங்கள் என்ன விட்டுங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.